லாட்வியா சமீப ஆண்டுகளாக தெற்காசிய மாணவர்களை அதிகம் ஈர்த்து வருகிறது. இவர்களின் வருகை நாட்டின் பன்முகத்தன்மையையும் கலாச்சாரத்தையும் விரிவடையச் செய்திருப்பதாக லாட்விய அரசாங்கம் கூறுகிறது. அதோடு சேர்த்து அங்கு அதிகம் விளையாடப்படாத ஒரு விளையாட்டும் இவர்களால் பிரபலமாகி வருகிறது. அதுதான் கிரிக்கெட். லாட்வியாவின் தலைநகரான ரீகாவும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளும் கிரிக்கெட் விளையாடும் சர்வதேச மாணவர்களால் நிரம்பி விடுகிறது.
In winter, we'll be only playing in
குளிர்காலத்தில் நாங்கள் உள்ளரங்கில் மட்டுமே விளையாடுவோம். ஏனென்றால் வெளியே வானிலை மிகவும் மோசமாக இருக்கும். பல நேரங்களில் எங்களால் பந்தை பார்க்கக்கூட முடியாது.
even get to see the ball outside. From the roots, I'm having a cricket as a background, and
சிறு வயதிலிருந்தே எனது அப்பா என்னை கிரிக்கெட் விளையாட ஊக்குவித்தார். இந்தியாவில் நான் தினமும் கிரிக்கெட் விளையாடுவேன். ஆனால் இங்கே வேலைகளும் பொறுப்புகளும் அதிகமாகிவிட்டதால் வார இறுதி நாட்களில் மட்டுமே விளையாட முடிகிறது. இப்போது நான் கிரிக்கெட் விளையாடுவது எனது மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது.
how I'm playing it will be like a stress reliever for me.
17ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தின் கிராமப்புற வயல்களில் பிறந்த கிரிக்கெட் விளையாட்டு இன்று கோடிக்கணக்கான மக்களின் இதயங்களை கவர்ந்திருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை இது மக்களின் உணர்வுகளோடு இணைந்திருக்கிறது. ஆனால் ஐரோப்பாவிலோ அனைவரும் விளையாடும் பொதுவான விளையாட்டாக கிரிக்கெட் இன்னும் மாறவில்லை. லாட்வியாவில் முதன் முதலாக கிரிக்கெட் 1998ஆம் ஆண்டு விளையாடப்பட்டதாக நம்பப்படுகிறது. அப்போது ரீகாவில் வசித்து வந்த பிரிட்டிஷ் தூதரக ஊழியர்கள் தங்கள் சொந்த மண்ணின் உணர்வை அனுபவிப்பதற்காக ஒன்று கூடி இதை விளையாடி இருக்கின்றனர். இன்றோ வளர்ந்து வரும் தெற்காசிய மாணவர்களின் எண்ணிக்கையால் லாட்வியாவில் இந்த விளையாட்டு பிரபலமடைய தொடங்கியிருக்கிறது. லாட்வியாவின் கிரிக்கெட் அறக்கட்டளை இந்திய சமூகத்தைச் சேர்ந்த கிரிக்கெட் விளையாட்டை புதிய தளத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற உறுதியுடன் இருக்கும் உறுப்பினர்களால் நிறுவப்பட்டிருக்கிறது.
Pretty much for these migrants that came here,
பல்வேறு காரணங்களுடன் லாட்வியாவிற்கு குடியேறியிருக்கும் சர்வதேச மாணவர்களை ஒன்றிணைக்கும் இடமாக இந்த விளையாட்டு அமைந்துவிட்டது. இங்கு அவர்களுக்கேற்ற நண்பர்களை அவர்களால் கண்டுகொள்ள முடிந்தது. நீங்கள் ஒரே ஊரை, நாட்டைச் சேர்ந்தவர்களா என்பது விளையாட்டில் முக்கியமல்ல. நீங்கள் வெவ்வேறு மொழிகளை பேசுபவர்களாக இருந்தாலும் கூட விளையாட்டு உங்களை ஒன்றிணைக்கும்.
if you're from the same place or not, but even if you speak different languages.
Roshit Kashmir இலங்கையைச் சேர்ந்தவராக இருந்தாலும் தற்போது அவர் தனது தாய்நாட்டிற்காக இல்லாமல் லாட்வியா கிரிக்கெட் அணிக்காக விளையாடுகிறார். கிரிக்கெட் மீது தனக்கிருக்கும் காதலை லாட்விய வீரர்களுக்கும் கடத்த வேண்டும் என்பதில் ரோஷித் உறுதியாக இருக்கிறார்.
We don't get to know.
நமது சொந்த நாட்டிற்காக மட்டுமே விளையாடும் போது மற்ற நாட்டவர்களை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ளும் வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. ஆனால் நாங்கள் இங்கு விளையாடும் போது ஒருவருக்கொருவர் அதிகமாக பேசிக்கொள்கிறோம். உதாரணமாக நான் இலங்கையைச் சேர்ந்தவன். அணியில் நிறைய இந்தியர்களும் இருக்கிறார்கள். நாங்கள் ஒருவருக்கொருவர் பழகி ஒன்றாக விளையாட வேண்டியிருக்கிறது. ஆனால் அணியில் லாட்வியர்கள் யாரும் இல்லை. எதிர்காலத்தில் அவர்களும் எங்களுடன் இணைவார்கள் என்று நம்புகிறேன்.
They will be good hitters though.
லாட்விய மக்கள் மத்தியில் இந்த விளையாட்டு ஓரளவு பிரபலமடைய தொடங்கி இருந்தாலும் அதனை நோக்கி இளைஞர்களை ஈர்ப்பதில் சில சவால்களும் இருக்கின்றன. உள்ளூர் விளையாட்டு கடைகளில் கிரிக்கெட்டுக்கு தேவையான உபகரணங்கள் அரிதாகவே கிடைப்பதால் வீரர்கள் பெரும்பாலும் மட்டை, பந்து போன்றவற்றை வெகு தொலைவு சென்று வாங்கும் நிலையோ அல்லது தங்களது நாட்டிலிருந்து எடுத்து வரும் நிலையோ அங்கு நீடித்து வருகிறது. லாட்வியன் கிரிக்கெட் அறக்கட்டளையும் லாட்வியன் விளையாட்டு கூட்டமைப்புகளின் பேரவையால் இதுவரை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படாததால் சர்வதேச போட்டிகளில் பங்கு பெறுவதும் சர்வதேச கிரிக்கெட் கூட்டமைப்புகளின் ஆதரவை பெறுவதும் கடினமான ஒன்றாக இருந்து வருகிறது. சிறிய நாடாக இருந்தாலும் வரும் ஆண்டுகளில் லாட்வியா ஒரு மிகச்சிறந்த கிரிக்கெட் சுற்றுலா தலமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கின்றன. அதற்கு இந்த உள்ளரங்கில் எழும் ஆரவாரமும் ஒரு சான்றாக இருக்கிறது.
Latvian people is not really into cricket matches.
லாட்விய மக்கள் கிரிக்கெட் போட்டிகளில் அவ்வளவு ஆர்வம் காட்டுவதில்லை. ஆனால் இங்கே இவர்கள் கிரிக்கெட் போட்டிகளை ஊக்குவிக்க முயற்சிக்கிறார்கள். அதனால் இங்கு வந்து அவர்களை ஆதரிப்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
Come for supporting them.
Roshit Kashmir மற்றும் விஜய் பங்கர் போன்ற வீரர்கள் என்றாவது ஒரு நாள் லாட்விய மக்களும் இந்த போட்டியை இதே ஆர்வத்துடன் கண்டு ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இன்று சர்வதேச மாணவர்கள் மட்டுமே ஆடும் இந்த விளையாட்டு வெகு விரைவில் லாட்வியாவின் சொந்த மக்களும் இணைந்து விளையாடும் விளையாட்டாக மாறும் என்பது இவர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது.